ரெண்டே ரெண்டு காரியம் தான்யா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். ரெண்டாவது, ஆண்டவரை விட்டு விலகாது இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில் அநேக பாடுகள் வந்துச்சு, அநேக பிரச்சனைகள் வந்தது, அநேகர் அவனுக்கு எதிராக எழும்பினார்கள். அவன் என்ன பண்ணலை? ஆண்டவருடைய வார்த்தையை உறுதியாய் பிடித்து கொண்டான். கர்த்தர் அவனுக்கு என்ன சொன்னாரோ அதை மாத்திரம் தான் செய்தான். கீழ்ப்படிதல் உள்ள ஒரு சுபாவம், கீழ்ப்படிதல் உள்ள ஒரு சுபாவம். எந்த கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல்ங்கிற சுபாவம் வருகிறதோ அவனுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே கர்த்தர் இடைபடுவார். அவனுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நிறைவேறும். கீழ்ப்படிதல், கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல்ங்கிற சுபாவம் வருமே ஆனால் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில ஓ ஓ ரமானா சந்துரையாந்த ரகடதலபோ ஓ கர்த்தருடைய வார்த்தைக்கு இந்த நாளில் நீ கீழ்ப்படிவாயானால், கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுப்பாயானால் நிச்சயமாகவே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். மகனே, மகளே. ரெண்டாவது அவனுக்குள்ள இருந்த சுபாவம், ஆண்டவரை விட்டு அவன் விலகாதிருந்தான். ஆண்டவரை விட்டு விலகாதிருந்தான். எத்தனையோ பாடுகள், பிரச்சனைகள், வேதனைகள் அவனுடைய வாழ்க்கையில வந்தது. எத்தனையோ போராட்டங்கள் வந்தது. அவன் ஆண்டவரை விட்டு விலகவே இல்லை. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை மாத்திரம்தான் செய்தான், அதை மாத்திரம்தான் செய்தான். வேற எந்த காரியத்தையும் அவன் செய்யலை. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீ ஆண்டவரை விட்டு விலகாமல் ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிவாயானால், ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிவாயானால் நிச்சயமாகவே கர்த்தர் உனக்கு முன்பாய் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ரெகபோத்து உண்டாகும். நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய். நிச்சயமாகவே கர்த்தர் உனக்காய் வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். கிறிஸ்தவ வாழ்க்கையில போராடுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் நம்ம வருவோம். அநேக இடத்துல ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்றாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, நீ கிறிஸ்தவனுக்குள்ள கிறிஸ்தவனை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோன்னு லட்சக்கணக்கில் பணம் தர்ற ஆண்டவர் அல்ல. உனக்குரிய ஆசீர்வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கு. உன்னைக்கு ஆல்ரெடி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சிட்டார். நீ அதை எடுத்துக்கொள்வதற்கு தகுதிப்பட வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம தான் தகுதிப்பட மாட்டோம். கீழ்ப்படிதலில் ஒரு சுபாவம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லையே. ஆண்டவரோடு நெருங்கி பழகுற ஒரு சுபாவம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லையே. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஒரு சுபாவம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லையே. ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லையே. எனக்கன்பான தேவ பிள்ளை, ஆண்டவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஆண்டவர் ஈசாக்கு எப்படி உறுதியாய் பிடித்துக் கொண்டார் அதுபோல நாம் பிடித்துக் கொள்ளணும். எத்தனை பாடுகள், எத்தனை வேதனைகள் வந்தாலும் ஆண்டவர் மாத்திரம்தான், உம்முடைய வார்த்தை மாத்திரம்தான் ஆண்டவர் என்று சொல்லி அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சுபாவம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுமே ஆனால், அப்படிப்பட்ட குணாதிசயம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுமே ஆனால், இந்த நாளில் உண்மையாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையாகவே கர்த்தர் உனக்கு உன்னுடைய முன்பாய் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ரெகபோத்தை வைத்திருக்கிறார், ரெகபோத்தை வைத்திருக்கிறார். கண்ணீரோடு இந்த நாளில் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறாயோ, ஒரு சில வேதனையோடு உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறாயோ, குடும்பத்தில் பிரச்சனையோடு இந்த நாளில் இருப்பாயானால் கர்த்தருடைய பிரச்சனைக்கு குடும்பத்திலிருந்து உன்னை